என்னுடைய திருநாமம் ஆ சுப்பிரமணி.
சுப்பிரமணியா?
ஆ சுப்பிரமணி.
அடே சரி சரி.
எங்கள் அப்பாவுடைய திருநாமம் அருணாச்சலம். அவங்க அப்பாவுடைய திருநாமம் ஆறுமுகம்.
அம்மாவோட திருநாமம் உண்ணாமலையா?
அதான் ஆறுமுகம் அருணாச்சலம்.
ஆ
சுப்பிரமணி. என்னுடைய பையன் பேர் சங்கர்.
சரி சரி.
சங்கருடைய பையன் பேர் சரவணவேல். எப்படி அப்பா புள்ள அப்பா புள்ள இப்படி தான் வருது எங்கள் வம்சம்.
அருமை அருமை. சரிங்க.
நமச்சிவாய.
உங்கள் ஊர் எதுங்க? உங்கள் ஊர்
நான் வந்து சென்னையில் பிறந்தேன். ஆனால் சென்னையில் மாதவரம் தான் ஆலந்தூர் கிராமத்தில் பிறந்தேன்.
சென்னையில் எங்க? ஆலந்தூரில். சரிங்க
ஆனால் எல்லா இடமும் சுற்றினேன். ஏன்னா கேதார்நாத், ஹரித்துவார், ரிஷிகேஷ், காசி, இந்த பக்கம் மதுரை, திருநெல்வேலி, குற்றாலம்.
சரிங்க. அண்ணாமலைக்கு எப்போ வந்தீங்க?
அண்ணாமலைக்கு 2 வருஷமாக இருக்கிறேன்.
இங்கேயே இருக்கிறீங்க.
இங்கேயே இருக்கிறேன், எங்கே போகல.
நீங்கள் பாட்டெல்லாம் எழுதிருக்கீங்களா அண்ணாமலைக்கு?
அதான் அண்ணாமலை எழுதிக்கிறேனே.
பாடுங்களேன், நீங்கள் எழுதின பாட்டு கொஞ்சம் பாடுங்களேன்.
அங்கையில் அனலேந்தும் ஆதியே அல்லத்திற்கும் அண்ணாமலை ஜோதியே பொறி கொண்டு மெய்பூசி வணங்கி அத்தன் என்றழைச்சேன் அன்பு மலை போதிரவே. நம சிவாய வாழ்க மகாதேவ். நம சிவாய. ஐயா, சிதம்பரத்துக்கு எழுதின பாடல் போடுறேன்.
பாடுங்க.
சிதம்பரத்துக்கு எழுதின ஓதற்கரிய சிவக்கொழுந்தே செஞ்சுட ஜோதி என்று ஆடுவோம் நின் கழக்கான தேடி வந்தேன் தில்லை மூதூர் திகழ்கின்ற திருவுருவம் தில்லை கூத்தன் என்னப்பன் என யாரும் எரிமிச்சன் என் இதயத்தில் இணைந்தாட பதமல பற்றி வாழ்ந்தேன். எந்த எடி என்னுள் இருக்க பொற்பாதம் ஏற்றி மகிழ்ந்தேன். மரகதமே மாணிக்கமே ஆடும் திருவடி என்னுள் மேவிய திருக்கருணை குணம் கொண்ட கொற்றவன் என் அன்புக்குரிய கல்லை மாமணியே ஆடும் திருவடி என்னுள் மேவிய திருக்கருணை குணம் கொண்ட கொற்றவன் என் அன்புக்குரிய கல்லை மாமணியே. நம சிவாய மகாதேவ்.
அண்ணாமலைக்கு ஏதாவது அண்ணாமலைக்கு பாட்டு எழுதி இருக்கீங்களா? அண்ணாமலைக்கு.
நான் எழுதி வச்சுக்கிறேன்யா, வச்சுக்கிறேன் எல்லாத்தையும்.
சரி சரி. அடியனும் பாடலாசிரியர் தான். அடி
இல்லை வச்சு வெளியிடுவேன், உன் நம்பருக்கு அனுப்புகிறேன். ஓம் நம சிவாய.
கிட்ட வாங்க.
ஆ ரைட்டு. நம சிவாய மகாதேவ்.
திருச்சிற்றம்பலம் வெளிச்சம் இல்லையே?
தெரியா? நல்லா தெரியுதா?
இல்லை, இப்படி வாங்க.
நல்லா. ஓம் நம சிவாய.
முகத்தில் வெளிச்சம் தான். கிட்ட வாங்க.
ஓம் நம சிவாய.
அடின்னு என்ன பாடல் ஒன்று சொல்றேன். திருச்சிற்றம்பலம். சிவலிங்க வரலாற்றின் சிறப்பை காணே, சிவத்தொண்டர் சிந்தனையின் செழுமை காணே, தவமல்கு ஞான தபோதனர்கள் காணே, தத்துவத்தின் பொருண்மைமை தனியை காணே, நவயோக நாதவெளி நலத்தை காணே, நடமாடும் நால்வரடி நடையை காணே, அவம் நீக்கி சிவமாக்கும் அருளன் காணே. திருவண்ணாமலை தலைவன் அடிமை நானே. திருவண்ணாமலை தலைவன் அடிமை நானே.
நம சிவாய வாழ்க.
அன்பர்களே, திருவண்ணாமலை ஈசானலிங்கம் குடியரசு நாளான இன்னைக்கு சுப்பிரமணியன்ற அந்த சாதுவை பார்த்தேன். அவர்கிட்ட பேசினேன், இன்புற்றேன். நீங்களும் அதை கண்டு இன்புறுக.